வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. திரு ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக குரலில் SKANTHA PURANAM என்ற சொற்பொழிவை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
நம்ம ரிஷிகள் தான். ஏன் அப்படின்னா ராவணன்னு சொல்றோம். ராவணன் யாரு? ராவணன் புலஸ்தியர். பௌலஸ்தியன் அவனுக்கு பேர் இல்லையா? புலஸ்தியவருடைய புள்ள விஸ்ரவசு, விஸ்ரவசனுடைய புள்ள ராவணன், கும்பகர்ணன். வல்லார் சிருஷ்டி பண்ணதே புலஸ்திய ரிஷி தானே. புலஸ்தியர் பிரம்மபுத்திரர், கஷ்யபர் மரீச்சியினுடைய புத்திரர், மரீச்சி பிரம்மபுத்திரர். கஷ்யபருடைய சிருஷ்டி ஹிரண்யாட்சன் ஹிரண்யகசிபு கஷ்யபருடைய சிருஷ்டி. அதுபோல இப்பொழுது சிருஷ்டி சூரபத்மனை சிருஷ்டி பண்ணணும்னாலும் அந்த கஷ்யபரிடத்திலேருந்து தான் வர வேண்டியிருக்கு தேஜஸ். இப்போ ஒரு அசுரால சிருஷ்டி பண்ணணும்னாலும் அதுக்கு தகுந்த தபசு பண்ண வேண்டியிருக்கு. ஒரு அசுரால சிருஷ்டி பண்ணணும்னு, ஒரு நல்ல குழந்தைய பெறணும்னாலும் அதுக்கு தகுந்த புண்ணியம் பண்ண வேண்டும். ஏதோ புண்ணியம் பண்ணாதான் என்ன என்ன நோன்பு நோற்றாள்களோ அப்படின்னு பார்த்து இந்த பையனை பெறுவதற்கு அவள் என்ன நோன்பு செய்தாளோ அப்படின்னு ஒரு சந்தோஷப்படுறாப்புல இருக்கு இல்லையா? பேர்பட்ட தபோபலம் பொருந்திய ஒருத்தருடைய அம்சம் வந்தால் ஒழிய இப்பேற்பட்ட ஒரு பெரிய ஆளை படைக்க முடியாது என்று நினைச்சு இந்த மாயையை காசியவரை எப்படியாவது உனக்கு வசம் பண்ணி அவரிடத்திலேருந்து குழந்தைகளை பெறு அப்படின்னு அனுப்பிச்சதும் இவள் வந்து கஷ்யபர் காசியபர் நிஷ்டையில இருக்கும் பொழுது அவர் அவருடைய எதிரில் வந்து நடமாடினாள். எல்லாம் ஈஸ்வரனுடைய லீல. அப்பேற்பட்ட காசியபர் இந்த மாயையை கண்டு மயங்கி விட்டார். மாயையோட கொஞ்சம் இருந்தார். இந்த மாயையினிடத்திலிருந்து சில குழந்தைகள் பிறந்தா இல்லையா? அதுலதான் முதல் புத்திரன் சூரபத்மன் என்று பிறந்த. அந்த வேளையில் முகுந்தனும் கம்புயத்தவனும் இந்திராதியர் யாவரும் முனிவரர் எவரும் தம் தம் உள்ள மேல் நடுக்கூற மாயவன் தன்பால் வந்து தோன்றினான் சூரபன்மாயெனும் பலியோன். சூரபத்மன் பொறுக்கிற அன்னைக்கு தேவர்கள்லாம் புஷ்ப வருஷம் செய்தா பானக நீர்மோர்லாம் கொடுத்தான்னா சொல்லுவா. சூரபத்மன் பிறந்தான்னது. பிறக்கிற அன்னைக்கே தேவர்கள் எல்லாரும் கொலை நடுக்கம். எல்லாம் இப்படி ஒரு குழந்தை பிறந்தானே என்ன ஆக போகிறதோ என்று நினைஞ்சு தேவர்கள் இங்கும் அங்கும் அரண்டு ஓட சூரபத்மன் தோன்ற, அப்புறம் அவனுக்கு பிறகு சிங்கமுகன் அப்படிங்கிற ஒருவன், அப்புறம் அவனுக்கு பிறகு கஜமுகன் அப்படிங்கிற ஒருவன், கடைசியில அஜமுகி என்று சூர்பனக மாதிரி ஒத்தி இந்த மக்கள் பிறந்தார்.
இந்த அஜமுகி சூர்பனக மாதிரி, கும்பகர்ணன் மாதிரி, சிங்கமுகன் கஜமுகன் பீஷண மாதிரி இல்லை, இருந்தாலும் எண்ணிக்கைக்கு கரெக்டா இருக்கு. சிங்கமுகன் கஜமுகன் அஜமுகி என்று தோன்றியிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாரும் அசுரர்கள் தானே, பிறந்தாலேயே பிறந்துட்டதுமே அப்புறம் வளரணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் கதை சொல்லணுமானா அவர்கள் தான் நாளொரு மேனியும் பொழுது வண்டமாக வளர்ந்து நல்ல தடிகளாக ஆன பிறகு இனிமேல் என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா அவர்கள் யாருக்குமே தப்போபலம் தான். அசுரர்களுக்கும் தபோபலம் தான். இரண்டினும் தபசு பண்ணிதானே பலம் பெற்றான். ராவணனும் தபசு பண்ணினான் தானே கதை. தப்போபலம் ஒரு தனி பெருமையா. எல்லாம் தப குழந்தைகள்லாம் படிக்காம நம்மாத்துல இருந்தது இல்லை அப்படின்னு நாம் சொல்றது மாதிரி அசுரெல்லாம் தபசு இல்லாம நாம் இருந்தது இல்லை. தப்பு ஆளுக்காளா இருந்தா தான் உலகத்தை ஜெயிக்க முடியும். அதனாலே தப்போபலம் தபசு செய்யணும் அப்படின்னு கஷ்யபர் இவர்களுக்கு சொல்ல உடனே புறப்பட்டால், தவந்தனின் மிக்கதோன்றில்லை தாவில் சீர்த்தவந்தனை நேர்வதுதானும் இல்லையால் தவந்தனின் அரியதொன்றில்லை சாற்றிடில் தவந்தன கொப்பது தவமதிகாகுமேயே. அவரவர்களுக்கு உரியதாகிய ஒரு தபஸ். மனுஷ பலம் போராது. அழகான பாடல் இது. இருந்தாலும் யாரோ அது சூரபத்மனுக்கு சொல்லித்துன்னு நினைக்க கூடாது. நமக்கு எல்லாமே சொல்றேன், ஏதோ ஒரு தெய்வ பலம் நமக்கு இருக்கணும் இல்லையா? நம்முடைய படிப்பு பலம், நம்முடைய பண பலம், நம்முடைய ஆள்கட்டு, நம்முடைய சம்பந்தம், நம்முடைய சொந்தம், நம்முடைய சரீர பலம், இதெல்லாம் போராது. அவரவர்களுக்கு தனித்த தெய்வ பலம் ஒண்ணு வேணும். தெய்வ பலம் வேணுமானால் தபசு. தபசுன்னா நீ இரண்டினை போல தபசு பண்ண வேண்டாம். ஒரு சின்ன பாராயணம், இல்லை சாயங்காலமா கோவிலுக்கு வந்து சுவாமி தரிசனம் பண்றோம், இல்லை சித்த நேரம் பஜனை பண்றோம், இல்லை ஏதோ ஒரு ஜபம் பண்றோம். இப்படி ஒரு தெய்வீகமான வாழ்க்கை வேணும். இன்னை வரையிலும் நம்முடைய சமூகம் பூஜ்யமா இருந்ததுங்கிறதுக்கு காரணம் இந்த தெய்வீகமான வாழ்க்கை தான். இன்றைக்கும் நம்முடைய சமூகம் கஷ்டப்படுதுன்னு சொல்ல முடியாது. நமக்கு ஒரு தனி பெருமை இருக்கு. அந்த பரி தனி பெருமையை சொல்லுவேன், ஸ்ரத்தா மேதா என்று சொல்லு. காலத்துல உபநயனம் பண்ணும் பொழுது ஸ்ரத்தையும் மேதையும் நமக்கு முக்கியமாக ஆச்சு. மேதைங்கிறது எதைத்தான் இருக்கட்டும், கம்ப்யூட்டர்னு ஒண்ணு கண்டுபிடிச்சாலே தவிர அதை ஆப்ரேட் பண்றது நம்ம பிள்ளைகள்லாம்.
இவாள் ஏன் வெளிநாட்டுல போய் இவா போய் அவளுக்கு சொல்லி கொடுக்கறா, கண்டுபிடிச்சது அவாதானேனால் இவளுக்கு மேதை இருக்க. ஏதாவது ஒண்ணு புதுசா கண்டுபிடிச்சுட்டான்னா நம்ம பசங்க தான் முன்னாடி வந்துருவான். இன்னைக்கு இன்னைக்கு எதையானாலும் அதை போய் தெரிந்து கொண்டு அதை பிறருக்கு சொல்லி வைக்கிறதுக்கோ அதுல என்ன நுட்பங்கள் இருக்கோ அதை எல்லாவற்றையும் செய்யறதுக்குள்ள மேதை படிப்புல இவன் நல்ல மார்க்கு வாங்கிடுவாங்கிற நம்பிக்கை இவனை அழுத்தணுங்கிற எண்ணவாளுக்கெல்லாம் கூட இருக்கு. இந்த சமூகத்தை வளர விடக்கூடாது அப்படிங்கிற பயம் நம்ம இடத்துல இருப்பானேன்னா நிச்சயமா முன்னுக்கு வந்துடுவான் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது நம்ம மேதையில உள்ள நம்பிக்கையால தானே. மற்றொன்று என்னன்னா, ஒரு உத்தியோகம்னு ஒண்ணு கொடுத்து விட்டால் கண்ணியமா இருக்கணும், அதை செஞ்சு முடிக்கணும், நமக்கு லாபம் இருக்கணும், அவளுக்கு லாபம் இருக்கணும் என்று அதுல முயற்சித்து இருந்து அழகாக ரிட்டையர்டு ஆய்வான் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கு இல்லையா? அதுக்கு தான் ஸ்ரத்தேன்னு பெயர். ஊக்கம், அறிவு, ஊக்கம். இந்த அறிவும் ஊக்கமும் இருந்தாதான் அவன் எதுக்குமே லாயக் அப்படிங்கிறத ஸ்ரத்தை மேதையினால் உபநயனம் ஆனதுமே நமக்கு அந்த சப்தையும் மேதையும் உண்டாகிறதுக்காகத்தான் பூஜையோ காயத்ரி உபதேசமோ அப்புறம் சமிதாதானமோ இது ஒவ்வொன்றும் சத்தையும் மேதையும் உண்டாகிறதுக்குன்னு வைதிக பிரக்கிரியை இருக்கு. இந்த பிரக்கிரியை அனுசரிச்சு நாம அன்றாடம் அனுஷ்டானம் பண்றோம். இந்த அனுஷ்டானமே நம்முடைய தபஸ். சந்தியாவந்தனம்னு ஒண்ணு சொல்றேளே, இது ஒண்ணு பண்ணிட்டு இருந்துட்டேன்னா அப்புறம் ஒண்ணு தேவையில்லை, அவ்வளவும் அதற்குள்ள அடக்கம், அவ்வளவும் அதற்குள்ள அடக்கம். இல்லை ஏதோ ஒரு சிறு பாராயணம் தினசரி உனக்கு ஒரு சின்ன பாராயணம் வச்சுன்னு பண்ண வேண்டாமோ? தனக்குன்னு ஒரு பிடிவாதம், தினசரி ஒரு தரமாவது கோவில்ல வந்து முருகனை சேவிச்சுட்டு போகணும். இல்லை ஷஷ்டி கவச்சம் அப்படின்னு சின்ன சின்ன ஸ்தோத்திரங்கள் அழகா இருக்கு, இந்த ஸ்தோத்திரங்களையாவது பாராயணம் பண்ணணும். இல்லே ஒரு ஜபம் பண்ணணும் அப்படிங்கிறது நம்முடைய சின்ன பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே அந்த பழக்கத்தை கொடுத்துண்டு வந்து அதுல பலம் இருக்கணும். ராமாயணத்திலேயே விஸ்வாமித்ரர் அந்த ஸ்ரீராமனை எழுப்பி பலைய அதிபலை அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி கொடுத்தும் உத்திஷ்ட நரசார்தூலா கர்த்தவியம் தெய்வமான்ஹீக்கம்னு பழக்கிறார் இல்லையா? அதுபோல நம்முடைய பிள்ளைகளுக்கோ வயதானவர்களுக்கோ ஒரு தெய்வ பலம் கூட இருந்துட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம ஆபீஸ்ல இருந்தாலும் வீட்டுல இருந்தாலும் ஒரு கௌரவமும் ஒரு பொலிவும் நம்ம அறியாம பிறர் நமக்கு துரோகம் பண்ணாம நம்மளை நாம் காப்பாத்திக்கவும் நாம் பிறருக்கு நன்மையை செய்யவும் முடியும் அப்படிங்கிறது ஒரு தெய்வ பலம் இருக்கணும். அதுதான் தபஸ். தவம் தனின் மிக்கதொன்றில்லை, தபசக்காட்டிலும் மிக்கது ஒன்று இல்லை. அதுதான் நமக்கு பலம். தவந்தனை நேர்வதுதானும் இல்லையால் தவந்தனின் அரியதொன்றில்லை. எது மிகவும் துர்லபம் தபசுதான். தவந்தன கொப்பது தவமதாகுமே, தபசுக்கு ஈடு தபசுதான் என்று சொல்லுகிறார்.
பிரம்மச்சரியம் பரம் தபஹா என்று சொல்லுகிறது. தபோ நானசனாத் பரம் அப்படின்னு சொல்றது. உபவாசம் சிறந்த தபஸ் அப்படின்னு சொல்லியிருக்கிறதுனாலே ஷஷ்டி உபவாசம், ஏகாதசி உபவாசம், சிவராத்திரி உபவாசம். அதுவும் நம்ம மகர்ஷிகளுக்கெல்லாம் டிஃபன் சாப்பிட்றத காட்டிலும் உபவாசத்துல தான் ரொம்ப இஷ்டம். அவ என்ன போடுவா, நிறைய உபவாசமே எழுதி வச்சிருப்பா. ரிஷிகள் எல்லாரும் உபவாசம் உபவாசம் அப்படின்னு எழுதி வைக்கிறார். உபவாசங்கள் அதுதான் உயர்ந்த தபஸ் என்று சொல்லப்படுறது. காமத்தை ஜெயிக்கிறது உயர்ந்த தபஸ். பிரம்மச்சரியம் பரம் தபஹா. பூர்ண பிரம்மச்சரியம் சன்னியாசிகளுக்கு, நைஷ்டிகர்களுக்கு. கிரகஸ்தன் கூட யதாசக்தி பிரம்மச்சரியத்தோட கூட இருக்கலாம். விரத நாட்களிலோ அமாவாச தர்ப்பணம் முதலிய பிதிரு தினங்களோ புண்ணிய காலங்களிலோ ஷஷ்டி விரதம் முதலியதான ஏகாதசி விரதம் முதலிய விரத தினங்கள்லயோ அவசியம் பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிக்கணும். கிரகஸ்தன் கூட காம வசப்படக்கூடாது. பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிச்சாதான் தேவ பூஜை பலனை தரும். பிரம்மச்சரியத்தை அனுஷ்டிச்சாதான் பிதிரு சாத்தங்களோ தர்ப்பங்களோ சபலமாகிறது அப்படின்னு சாஸ்திரம் சொல்றதுனாலே உள்ளினும் சுட்டிடும் உணரும் கேள்வீர் கொள்ளினும் சுட்டிடும் குறுகி மற்றூகரை தள்ளினும் சுட்டிடும் தன்மை எய்தினால் கள்ளினும் கொடியது காமத்தீயதே என்றெல்லாம் காமத்தை காமத்தினால வரக்கூடிய கஷ்டங்களை தீமைகளை இந்த பாடல் எடுத்து காட்டும். அது என்னென்ன தீமைகளை ஒருவனுக்கு செய்கிறது அப்படிங்கறதை எடுத்து சொல்லி காமத்தையும் குரோதத்தையும் ஜெயிக்கணும். அதுதான் முக்கியமான தவம். இந்த தபசுனாலே தெய்வ பலத்தை நாம் பெற முடியும் அப்படிங்கிறத சொன்னதும் உடனே இந்த பிள்ளைகள்லாம் தபசுக்கு கிளம்பிட்டார்கள். அசுராள்லாம் தபசு பண்ணினால் உடனே ஈஸ்வரன் வந்து பிரத்யட்சமாக என்ன வேணும்னு கேட்டா லோகா சமஸ்தா சுகினோ பவந்துன்னா கேப்பா. அதுக்காக அசுராள்லாம் தபசுக்கு போறது. தபசு பண்றாள் தபசு பண்றாள். எதுவுமே அசுராள் பண்ணா அசுரத்தனமா தான் இருக்கும். தபசு பண்ணினாலும் அப்படித்தான் இருக்கும். தேவர்கள் பண்றது மனுஷியால் பண்றது அவரவர்களுடைய சக்திக்கு தக்கபடி. அசுரத்தனமான ஒரு பெரிய தபசு பண்றார். தபசுன்னா அக்ஷரத்துக்கு லட்சம் ஜபம் பண்றது, ஹோமம் பண்றது, இதெல்லாமே தபசுல சேரும். இவர்கள் எல்லாரும் ஒரு பெரிய வேள்வி நடத்தினார்கள். அப்படி நடத்தும் பொழுது யார் யார் இங்க வேள்வி என்ன பண்றீர்கள் அப்படின்னு கேட்டா சொல்றான், தந்தையாவன் காசிபனே தாயும் மாயைதான் என்பாள், மைந்தர் யாங்கள் ஒரு மூவர் மக்கள் பின்னும் பலருண்டால் எந்தம் அன்னை பணிதன்னால் யாங்கள் ஈசன் தனக்காக இந்த வனத்தில் மூவரும் இவ்வேள்வி தன்னை இயற்றினமே. தபசுனால்தான் உங்களுக்கு பலம் உண்டாகும்னு சொன்னதுனாலே நாங்கள் யாருன்னால் எங்களுடைய எங்களுடைய தந்தை கஷ்யபன், எங்களுடைய தாய் மாயை, நாங்கள் மூன்று பேர்கள் சூரபத்மன், சிங்கமுகன், கஜமுகன் என்கின்ற மூன்று பேர்களும் எங்களுடைய அன்னையான மாயை தபசுனால்தான் நீங்கள் உயரணும் அப்படின்னு சொல்லிவிட்டதுனாலே நாங்கள் வந்து இங்க இவ்வளவு பெரிய வேள்வியை தபசை செய்கிறோம் என்றார். இவர்களுடைய தபசுக்கு வசமாகி சிவபெருமான் காட்சி கொடுத்தார். சிவபெருமான் ரிஷப வாகனத்தின் மேலே திரிலோச்சனனாக, சுத்தஸ்படிக சங்காசனாக, நாகபூஷணனாக சிவகணங்கள் பின்தொடர தேவியோட கூட காட்சி கொடுக்கிறாராம். நாரிபாகமும் இமையா முக்கண்ணும், தேவர்களுக்கே கண் இமையாது, அனிமிஷர்கள்னு பெயர். கண் திறந்தேதான் இருக்கும், சித்திரத்துல இருக்கிறது மாதிரி. அதனால ஈமையா முக்கண்ணும் திருப்புயங்கள் நான்குமாகி மூரிமால் விடை மேல் கொண்டு எம்பெருமான் மேவுதலும் உன்னி நோக்கி பாரில் மீமிசை வீழ்ந்து பணிந்து எழுந்து பலமுறையும் பரவி போற்றி சூரல் ஆராத பெருமகிழ்ச்சிறந்து.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.